எல்லோருக்கும் வணக்கம். ஸோ நம்ம எங்கே போய் சாப்பிட்டாலும் சரி, அந்த சாப்பாடு நமக்கு உள்ளே போதோ இல்லையோ, ஆனால் சாப்பாடுலேருந்து ஒரு பொருள் வெளியே போகும். அது என்ன அப்படின்னு சொல்லி ஃபைண்ட் அவுட் பண்ணுறீங்களா? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த கருவேப்பிலை தான். இந்த கருவேப்பிலையில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு தெரியுமா? நம்ம முன்னோர்கள் பல விஷயங்களுக்காக அதை பயன்படுத்தியிருக்காங்க. சாப்பாடில் மணத்துக்காக தான் நம்ம சே சேர்க்குறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். மணத்துக்காக மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய நற்பலன்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இதை வந்து என்னென்ன இதில் ந நல்ல விஷயங்கள் இருக்குது, இதை எந்த மாதிரி முறையில் வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். இந்த காணொலி முழுக்க முழுக்க எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய காலகட்டங்களில் நம்ம முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த பல விஷயங்களை நம்ம மறந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த விஷயங்களை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலியை நான் பதிவிடுறேன். அண்ட் then இதில் உள்ள அந்த சோர்சஸ் எல்லாமே வந்து நெட்ல இருந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலி. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நாட்டில் உள்ள பல பொருட்கள், மூலிகைகளும் சரி சரி செடிகளாக சரி, மரங்களாக சரி, பழங்களாக இருக்கட்டும் சரி, பல நாடுகள்ல இருந்து வந்தது தான் சொல்லுவோம். அதே மாதிரி இந்த கருவேப்பிலையோட பூர்வீகம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா மற்றும் இலங்கையை சேர்ந்த ஒரு பூர்வீகமாக செடியாக மரமாக தான் இதை பார்க்கப்படுகிறது. சிட்ரஸ் வகையை சேர்ந்த ஒரு கசப்பு தன்மையுடைய, அதாவது புளிப்பும் கசப்பும் சேர்ந்த சுவையுடைய ஒரு செடி தான் இந்த கருவேப்பிலை செடியாக சொல்லி சொல்றாங்க. இது வந்து பல விட்டமின்கள் நிறைந்துள்ளது, பல சத்துக்கள் நிறைந்துள்ள ஒரு செடி இந்த கருவேப்பிலை செடி. ஸோ இதை எடுக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த காலகட்டங்களில் நம்ம எல்லாருமே வந்து கோடிக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் வந்து மருத்துவமனைக்கு வந்து செலவழிச்சிட்டு இருக்கோம். அப்படி செலவழிக்காமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்காக மட்டும் இல்லை, நம்மளோட ஹெல்த் பெனிஃபிட்டுக்காக தினமும் காலையில் இந்த கருவேப்பிலை ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை அப்படிங்கிறது நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, சாப்பாட்டில் உணவுல வந்து சமையலுக்கு அதை மணத்துக்காக சேர்க்கக்கூடிய ஒரு பொருளாக தான் இன்றளவு நம்ம கருதிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி மணத்துக்காக அந்த சேர்க்கக்கூடிய பொருளை கல்யாண வீடாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், முதல்ல எடுத்து நம்ம அந்த இலைக்கு முன்னாடியோ இல்லை தட்டில் இருந்தோ சொல்லி ஃபஸ்ட்டு தூக்கி எறியக்கூடிய ஒரு பொருளாக தான் அந்த கருவேப்பிலை பார்க்கப்படுகிறது. அப்படி இல்லாமல் இந்த கருவேப்பிலையில ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் செய்யக்கூடிய கூட்டு, பொரியல், எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், கருவேப்பிலை இல்லாமல் எந்த ஒரு பொருளையும் வந்து நம்ம செய்ய மாட்டோம். பட் ஆனால் அதோட பெனிஃபிட்ஸ் வந்து எக்கச்சக்கம். இந்த கருவேப்பிலையில் விட்டமின் ஏ இருக்குது, பி, இ, கே அப்படின்னு விட்டமின்கள் அதிக அளவு நிறைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து நிறைவாக இருக்குங்க. இரும்பு சத்து மட்டும் இல்லை, பாஸ்பரஸ், கால்சியம், பொட்டாசியம் இது எல்லாமே மனிதர்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஊட்டச்சத்தாக கருதப்படுகிறது. இது வந்து கருவேப்பிலையில அதிக அளவு நிறைந்துள்ளது. சத்துக்களும் விட்டமின்களும் நிறைந்துள்ள கருவேப்பிலை சாப்பிட்றதுனால நமக்கு பல பயன்கள் கிடைக்கிறது. குறிப்பாக நம்மளோட தலைமுடி பிரச்சனையாக இருக்கட்டும், நம்மளோட இருதய பிரச்சனையாக இருக்கட்டும், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த ரத்த சோகை ஏற்ப மாதவிடாய் காலங்களில் அதிக அளவுக்கு அவங்க உதிரப்போக்கு போயிடும். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அவங்களுக்கு ரத்த செல்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கும் சரி, அவங்களுக்கு வந்து அந்த பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் சரி, இந்த கருவேப்பிலை ஒரு மகத்தான மருந்தாக பார்க்கப்படுகிறது. கருவேப்பிலையை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவு இரும்பு சத்து இருக்குது. அண்ட் then folic acid இருக்குது. இந்த ஃபோலிக் ஆசிடோட ப்ராப்பர்ட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவு இரும்பு சத்தை ஈர்த்து வைக்க கொள்ளும் தன்மையுடையது தான் இந்த ஃபோலிக் ஆசிடோட ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த ஃபோலிக் ஆசிட், இரும்பு சத்து ரெண்டுமே கருவேப்பிலையில இருக்கிறதுனால பெண்களுக்கும் சரி, வயதானவர்களுக்கும் சரி, இல்லை வளர்ந்து வரக்கூடிய அந்த குழந்தைகளுக்கும் சரி, அதே மாதிரி அதிக அளவு வேலைப்பளு அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி, இந்த இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. ஸோ நம்ம வெளியிலேருந்து எந்த ஒரு பொருள், இப்போ பேரிச்சம்பழம் எடுத்துக்கிறோம், அதில் வந்து இரும்பு சத்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி சாப்பிடக்கூடிய அயன் கண்டென்ட்டை இந்த கருவேப்பிலையில உள்ள அந்த ஃபோலிக் ஆசிட் வந்து ஈர்த்து வைக்கும் தன்மையுடையது. ஸோ நீங்கள் கருவேப்பிலை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட அயன் கண்டென்ட் லெவல் வந்து அதிகரிக்கும். இன்றைய காலகட்டங்களில் சர்க்கரை நோயாளி இல்ல இல்லாத ஒரு குடும்பமே கிடையாது, அப்படி ஆகிப்போச்சு. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களோட இளமை காலகட்டத்தில் நல்லா ஆட்டம் போட்டுட்டு முதுமை வரக்கூடிய காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் கருவேப்பிலை ஜூஸ் குடிக்கிறேன், நான் அந்த ஜூஸ் எடுக்கிறேன், சொரக்காய் ஜூஸ் குடிக்கிறேன், பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கிறேன், அப்படிலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்பு வந்து ஏற்றுக்காது. நம்ம குறிப்பிட்ட காலத்தில், அதாவது ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி குறிப்பிட்ட காலகட்டங்களில் அந்த நாற்பது வயதுக்குள்ளார நம்ம உடம்புக்கு என்னென்ன சத்தை சேர்த்துக்கிறோமோ அதுதான் நாற்பது வயதுக்கு அப்புறம் நம்ம உடம்பத்தை காப்பாற்றி கொடுக்கும். நீங்கள் நாற்பது வயசுக்குள்ள சொத்து சேருங்க, சேராமல் போங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. பட் ஆனால் ஹெல்த், இந்த உடல்நிலை ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அதை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் நாற்பது வயசுக்கு அப்புறம் யாரும் நம்மளை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இந்த நாற்பது வயதுக்குள்ளார உடம்புக்கு தேவையான பொருள்கள் என்னென்னவோ அதை பார்த்து பார்த்து வாங்கி சாப்பிட்டுங்க. உடம்புக்கு தேவையில்லாத பொருள்களை தான் நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்காக தான் இந்த ஒரு விழிப்புணர்வு காணொலியாக தான் போடுறேன். ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த நாற்பது வயதுக்குள்ளார, அதாவது இப்போ வளரக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த கருவேப்பிலை ஜூஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களோட அந்த பெனிஃபிட்ஸை சொல்லி கொடுங்க. வெறுமனையாக கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க மருந்து நினச்சிப்பாங்க. இதெல்லாம் சாப்பிட்டா இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பெனிஃபிட்ஸை சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. நார்ச்சத்து பொதுவாக பழங்கள்ல தான் இந்த நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த க கருவேப்பிலையில வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த நார்ச்சத்து என்ன செய்யுது அப்படின்னா, சர்க்கரை நம்ம உடம்புல உள்ள அந்த இன்சுலின் அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது. நம்ம ஒரு பொருள் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த பொருளுக்கு தேவையான அளவு வந்து இன்சுலின் வந்து சுரக்கணும். அப்படி இருந்த இல்லாமல் போகிறதுனால, இம்பேலன்ஸ் ஆகிறதுனால தான் வந்து நமக்கு சர்க்கரை நோய் உருவாகிறது. ஸோ ரத்தத்தில் உள்ள அந்த சர்க்கரையின் அளவை வந்து கட்டுக்குள் வைத்துக் கொள்கிறது இந்த நார்ச்சத்தானது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த நார்ச்சத்து இந்த கருவேப்பிலையில அதிகமாக இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் வந்து எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் மட்டும் கிடையாது, சர்க்கரை வராமல் தடுப்பதற்கும் இந்த நார்ச்சத்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ இந்த கருவேப்பிலை ஜூஸ் எடுத்துட்டே நீங்கள் இளமை காலங்கள்ல இருந்தே இந்த கருவேப்பிலை ஜூஸ், இளமை காலம் இல்லை, குழந்தை பருவத்திலேருந்து இந்த கருவேப்பிலை ஜூஸ் எடுத்துட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்கனாலே போதுமே, உங்களுக்கு இந்த சர்க்கரை நோய் வருவதை தடுப்பதற்கும் முடியும். அப்படி உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து கட்டுக்குள் வைத்துக் கொள்வது, அதாவது அதிகமாக இன்க்ரீஸ் ஆகாமலும் பார்த்துக்கலாம் இந்த கருவேப்பிலை ஜூஸ் குடிப்பதன் மூலமாக. கொழுப்பு சத்து, கண்டதை சாப்பிட்றோம், கண்ட நேரத்தில் சாப்பிட்றோம். அப்படி சாப்பிட்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம உடம்புல வந்து கெட்ட கொழுப்புகள் சேர்ந்து கொழுப்பு சத்து கூடி போயிருதுங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனாலே வந்து நமக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்படுது. ஸோ இந்த கருவேப்பிலை வந்து என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மனத்துக்காக சேர்க்கக்கூடிய பொருள் இல்ல, நம்மளோட உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த கருவேப்பிலை. இது என்ன செய்யுது அப்படின்னா உடம்புல உள்ள அந்த கெட்ட பொருள்களை உறிஞ்சிக்கிறது. அப்படி உறிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஃபேட்டு, ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உடல் உள்ள அந்த உடல் பருமன் ஆவதையும் வந்து தடுக்கும் தன்மையோடது இந்த கருவேப்பிலை. ஸோ அப்படி சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து இந்த இதய பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்கலாம் கருவேப்பிலை ஜூஸ் குடிப்பதனால். கருவேப்பிலையில் உள்ள பல வேதி காரணிகள் நம்ம உடம்புக்கு வந்து ரெண்டு கொழுப்பு இருக்குது. அதாவது எல்டிஎல், ஹெச்டிஎல்னு சொல்லுவாங்க. இந்த எல்டிஎல் வந்து கெட்ட கொழுப்பு, ஹெச்டிஎல் வந்து நல்ல கொழுப்புங்க. ஸோ இந்த கருவேப்பிலை சாப்பிட்றதுனால கெட்ட கொழுப்போட அளவை குறைத்து நல்ல கொழுப்போட அளவை அதிகரிக்கிறது. ஆகையால் இதய நோய்கள் வராமல் தடுக்கிறது மற்றும் கொலஸ்ட்ரால் பாதிப்பை முற்றிலுமாக தடுப்பதற்கு இந்த கருவேப்பிலை ஒரு முக்கியமாக காரணியாக பார்க்கப்படுகிறது. முடி பிரச்சனை, அதே மாதிரி முடி உதிர்வு பிரச்சனை. இந்த கருவேப்பிலை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நமக்கு இந்த முடியை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறோங்க. ஸோ இதில் உள்ள வேதிப்பொருட்கள் வந்து நமக்கு வந்து நடை நரைமுடி வராமலும் சரி, முடியில் உள்ள அந்த வேர்க்கால்களையும் சரி வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறோம். என்ன காரணம்னா இதில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ முடிக்கு ரொம்ப ரொம்ப தேவையான சத்து அயன் சத்து தான். ஸோ அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால முடி உதிர்வை தவிர்ப்பதற்கும் இந்த நரைமுடிகள் உருவாகாமல் தவிர்ப்பதற்கும் இந்த கருவேப்பிலை மிகுந்த ஒரு காரணியாக பார்க்கப்படுகிறது.
இந்த கருவேப்பிலையின் ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. கருவேப்பிலை வந்து கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. கருவேப்பிலையில் ஆக்சிஜனேற்றிகள் அதிக அளவு நிறைந்துள்ளதால் ரத்தத்தில் உள்ள கொழுப்பில் ஆக்சிஜனேற்றத்தை தடுக்க உதவுகிறது. கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்டிஎல் அளவை குறைக்க உதவுகிறது. அதே நேரத்தில் நல்ல கொழுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெச்டிஎல் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இதய நோய் மற்றும் பெருந்தமனி தடிப்பு தோல் அழற்சிக்கு எதிராக இயற்கையான பாதுகாப்பு வழங்குகிறது இந்த கறிவேப்பிலை. கருவேப்பிலை செரிமானத்தை அதிகரிக்கிறது. ஆயுர்வேதத்தில் கருவேப்பிலை இலைகள் அவற்றின் லேசான மலமிளக்கி பண்புகளுக்காக நீண்ட காலமாக பயன்படுத்தப்படுகின்றன மற்றும் மதிக்கப்படுகின்றன. அவை செரிமான நொதிகளை தூண்டவும் குறைக்கவும் உதவுகின்றது. வீக்கம் மற்றும் உடல் கழிவுகளை திறம்பட வெளியேற்ற உதவுகிறது இந்த கருவேப்பிலை. கல்லீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது கறிவேப்பிலை. கறிவேப்பிலையில் உள்ள டானின்கள் மற்றும் ஹார்பசோல் எனப்படும் ஆலக்காய்டுகள் மற்றும் ஹார்போய்டு சேர்மங்கள் அதிக அளவு இருப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த சேர்மங்கள் விட்டமின் ஏ மற்றும் சி உடன் சேர்ந்து நச்சுக்களை நடுநிலையாக்கி நொதி செயல்பாட்டை அதிகரிப்பதன் மூலமாக கல்லீரல் செயல்பாட்டை பாதுகாக்க உதவுகின்றன. கல்லீரல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான உறுப்பு. நமக்கு இதயம், மூளை எப்படி சொல்லி சொல்றோமோ அதே மாதிரி இந்த கல்லீரலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான உறுப்புங்க. ஸோ அதோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் இந்த கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும் கறிவேப்பிலை. கூந்தலுக்கு மிகவும் பயனுள்ள ஆரோக்கிய நன்மைகளில் ஒன்று முடி உதிர்தலை குறைக்கவும் நமக்கு முதிர் முடிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குவதற்கும் பொடுகு தொல்லையை போக்கும் திறன் படைத்தது இந்த கறிவேப்பிலை. கருவேப்பிலை பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற கலவைகள் உச்சந்தலையில் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக மற்றும் வலுவான பளபளப்பான முடியை மேம்படுத்துவதற்கும் இந்த கறிவேப்பிலை மிகவும் ஆதாரமாக உள்ளது. ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் கறிவேப்பிலை. கறிவேப்பிலையில் விட்டமின் ஏ இன் சிறந்த மூலமாக கருதப்படுகிறது. ஆகையால் கண்களை மிகவும் பாதுகாப்பாக பாதுகாக்க உதவுகின்றது. இரவு குருட்டுத்தன்மை மற்றும் கார்னியல் சேதம் மற்றும் பார்வை இழப்பு அவற்றின் அதிக ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கம் ஒட்டுமொத்த கண் செயல்பாடு மற்றும் ஆரோக்கியத்தை ஆதரிப்பதற்காக இந்த கருவேப்பிலை மிகுந்த ஒரு முக்கிய காரணியாக பார்க்கப்படுகிறது. கருவேப்பிலை தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை நீக்குகின்றது. கருவேப்பிலையில் கார்பசோல் ஆலக்காய்டுகள் மற்றும் லினலூல் போன்ற அத்தியாவசியமான எண்ணெய்கள் உள்ளன. அவை வலுவான பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு விளைவுகளை வெளிப்படுத்துகின்றன. இந்த சேர்மங்கள் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை அகற்றவும் செல்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாக்கவும் உதவும். எடை இழப்பு. கருவேப்பிலை எடை இழப்பிற்கு மிகவும் ஒரு முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது. கருவேப்பிலை நீரின் மிகவும் பிரபலமான ஆரோக்கியமான நன்மைகளில் ஒன்று இந்த எடை இழப்பு ஊக்குவிக்கும் திறனாகும். வெறும் வயிற்றில் இந்த கருவேப்பிலை கஷாயத்தை குடிப்பது கொழுப்பு வளர்ச்சிதை மாற்றத்தை ஆதரிக்கிறது மற்றும் நச்சுகளை வெளியேற்ற உதவுகிறது. கொழுப்பு மற்றும் ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்கிறது இந்த கருவேப்பிலை சாறு. சிகிச்சையின் பக்க விளைவுகளை குறைக்க உதவுகிறது இந்த கருவேப்பிலை சாறு. கருவேப்பிலை சாறு உடலுக்கு ஏற்படும் பக்க விளைவுகளை சமாளிக்க உதவுகின்றது. ஹீமோதெரபி மற்றும் கதிரியக்க சிகிச்சை மூலமாக சிலருக்கு பாதுகாப்பு வழங்குகின்றது இந்த கருவேப்பிலை. எலும்பு மஞ்சை ஆரோக்கியத்தை ஆதரிக்கின்றது. மேலும் சிகிச்சையின் போது விரைவான மீட்சியை ஊக்குவிக்கின்றது இந்த கருவேப்பிலை சாறு. கருவேப்பிலை இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. கருவேப்பிலை தொடர்ந்து உட்கொள்வது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுகின்றது. மோசமான சுழற்சி தொடர்பான அறிகுறிகளை போக்க உதவுகின்றது. அது மட்டுமல்லாமல் மாதவிடாய் அசௌகரியம் மற்றும் வயிற்றுப்போக்கு மற்றும் உடல் வலிகள் போன்ற நிலைகளை போக்க உதவுகின்றது இந்த கருவேப்பிலை. கருவேப்பிலை நீரிழிவு எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. கருவேப்பிலை சாற்றின் முக்கிய ஆரோக்கிய நன்மைகளில் ஒன்று இரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்தும் திறனாகும். கருவேப்பிலையில் உள்ள சேர்மங்கள் கணையத்தில் இன்சுலின் உற்பத்தியை ஆதரிக்கின்றன மற்றும் நிலையான குளுக்கோஸ் அளவை பராமரிக்க உதவுகின்றன. இதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ள நன்மை பயக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த கருவேப்பிலை. காயங்களை குணப்படுத்த உதவும் கருவேப்பிலை. கருவேப்பிலையை அரைத்து பேஸ்டாக மாற்றினால் அதை தோல் காயங்கள், தடிப்புகள், லேசான தீக்காயங்கள் மீது நேரடியாக பயன்படுத்தலாம். அவற்றில் நுண்ணுயிர் எதிர்ப்பு மற்றும் குணப்படுத்தும் பண்புகள் மீட்சியை துரிதப்படுத்துகின்றன மற்றும் தொற்று நோய்களை தடுக்கின்றன.
ஸோ கருவேப்பிலை ரெண்டு முறையில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஒன்று வந்து கருவேப்பிலை சாறு, இன்னொன்று வந்து கருவேப்பிலை தண்ணீர். ஸோ ரெண்டுக்குமே வந்து கருவேப்பிலை இலைகளை வந்து பச்சையாக எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து கருவேப்பிலை சாறு எப்படி செய்யணும்னு சொல்லிடுறேன். பச்சை இலைகளை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை நல்லா எடுத்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷிட்டு, ஏன்னா இதுக்கு பின்னாடி வந்து நமக்கு வந்து இந்த கொசு மற்றும் பல பூச்சிகளோட முட்டைகள் இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு பச்சை இலைகளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா போட்டு கிரைண்ட் பண்ணுங்கள். ஒரு சில பேருக்கு வந்து இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அந்த டைம் வந்து இந்த நெல்லிக்காவோட சேர்த்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துட்டிங்கனால வந்து உங்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுவதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு தடுக்கலாம். அண்ட் then ரெண்டாவது கருவேப்பிலை தண்ணீர், சேம் ப்ராசஸ் தான். கருவேப்பிலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஒரு டம்ளர் வர அளவுக்கு சுண்டிட்டு அதை குடிச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும். உங்களுக்கு இந்த கருவேப்பிலை சாப்பிட்றதுனால பல நன்மைகள் கிடைக்குது. இதயமாக இருக்கட்டும், தலைமுடியாக இருக்கட்டும், நீரிழிவு நோயாளிகள், பிளட் ப்ரெஷர், அண்ட் then கல்லீரலுக்கு, and then உடல் எடை குறைப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். ஸோ இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த டீ காஃபியை அவாய்ட் பண்ணிட்டு காலை காலை நேரங்களில் இந்த கருவேப்பிலை சாப்பிடுங்க. உடலுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then நீங்கள் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் உங்களோட குழந்தைகளுக்கு இதோட நன்மைகளை வந்து கொண்டு போய் சேருங்க. அன்பால் இணைவோம், அறிவால் உயர்வோம். தமிழ் உறவுகளுக்கும் உள்ளங்களுக்கும் நன்றி.